திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் திருநீடூர். காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள 21வது தேவார திருத்தலம் இது. மயிலாடுதுறையிலிருந்து மணல்மேடு செல்லும் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் திருநீடூர் அமைந்துள்ளது. இது கோயிலுக்கான தென்புற நுழைவாயில். நுழைவாயிலை கடந்ததும் அமைந்துள்ள தலமரமான மகிழ மரத்தில் ஏராளமான கிளிகளும் குயில்களும் சிவபெருமானை தத்தமது மொழிகளில் போற்றி பாடுவதை கண்டும் கேட்டும் மகிழலாம். பலிபீடம் கொடிமரத்திற்கு அடுத்து நந்தியம்பெருமான் அமைந்துள்ளார். கோயிலுக்கு ராசகோபுரம் இல்லை. ஒரு நிலை கொண்ட சிறிய முகப்பு கோபுரம் மட்டும் அமைந்துள்ளது. அந்த கோபுரத்திற்கு முன்பு அம்மனுக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. veyuru தோழியம்மை தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கி அருள் புரிகிறாள். veyuru தோழி என்றால் மூங்கில் போன்ற தோள்களை உடையவள் என்று பொருள். யோகினி மோகினி என்ற இரு வாயிற்காப்பாளர்கள் வரவேற்க veyuru தோழியம்மை இங்கு பக்தர்களுக்கு அருள் புரிகிறாள். இது நுழைவாயில் கடந்ததும் அமைந்துள்ள முன்மண்டபம். திருச்சுற்றின் தொடக்கத்தில் நால்வர் பெருமக்களின் தரிசனம். கருவறை தேவக்கோட்டத்தின் வெளிப்புறம் இந்த புடைப்புச் சிற்பம் அழகுற செதுக்கப்பட்டுள்ளது. பூசகர் ஒருவர் சடாமுடியுடன் கமண்டலம் தாங்கி சிவனை பூசிக்கிறார். மற்றொரு பக்தர் மண்டியிட்டு சிவனை வணங்குகிறார். இது காளி தேவி சிவனை வணங்கும் காட்சி. கல்லாலின் கீழமர்ந்து நால்வர்க்கு அறம் உரைத்த தென்முகக் கடவுள் இங்கு தனியே அருள் புரிகிறார். ஞானக்கடவுளாம் தென்முகக் கடவுளுக்கு வெண்ணிற ஆடையைத்தான் சாத்த வேண்டும். மாறாக அவரை நவகிரகங்களில் ஒன்றான குருவாக பாவித்து மஞ்சள் நிற ஆடையை சாத்துவது ஏற்புடையதல்ல. ஒரு கையில் பாம்பை பிடித்திருக்கும் முயலகனை தன் காலால் அழுத்தி பிடித்திருக்கும் அற்புத திருக்கோலம்.
அடுத்து 7 பெண் தெய்வங்களின் தரிசனம். முதலில் பிராமி, அதற்கடுத்து மகேஸ்வரி எனப்படும் பெரியநாயகி, அடுத்து கௌமாரி, வைணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி. இங்கு துர்க்கைக்கு பதிலாக மாணிக்க நாச்சியார் தேவி அமைந்துள்ளார். இத்தலத்தில் மற்றொரு சிறப்பம்சமாக விளங்கும் 3 விநாயகர் திருவுருவங்கள். பெரியவராக சிந்தாமணி பிள்ளையார், பழையவராக செல்வமகா விநாயகர், புனிதமானவராக சிவானந்த விநாயகர் என்ற 3 நிலைகளில் விநாயகர் இங்கு அருள் புரிகிறார். 63 நாயன்மார்களில் ஒருவரான முனையடுவார் நாயனாரின் சன்னதி இது. போர்க்கலைகளில் வல்லவரான முனையடுவார் நாயனார் தன்னோடு பல வீரர்களையும் சேர்த்து கொண்டு ஒரு சிறு அணியை வைத்திருந்தார். மன்னர்களுக்கிடையே போர் நடக்கும் சமயத்தில் அவர்களுக்கு ஏதேனும் உதவி தேவையென்றால் அவர்கள் இவரது அணியை நாடுவர். அம்மன்னனுடன் சேர்ந்து போர் புரிந்து உதவியை நாடியவருக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்வார். அதற்கு பரிசாக கிடைக்கும் பொன்னையும் பொருளையும் கொண்டு சிவனடியார்க்கு வேண்டுவன அளித்தலும் மகேஸ்வர பூஜை செய்தலுமாகிய திருத்தொண்டாற்றி முடிவிற் உமையொருபாகர் திருவருளார் சிவலோகத்து பிரியாது உறையும் பெருவாழ்வு பெற்றார். முனை அடுதல் என்றால் போர்முனையில் நின்று எதிர்த்தரப்பை வெற்றி கொள்வது என்று பொருள். இவரது தொழிலால் இயற்பெயர் மறைந்து முனையடுவார் என்று அழைக்கப்பட்டார். முனையடுவார் நாயனார் பிறந்து முத்தி பெற்ற தலம் திருநீடூர். வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான். கருவறையின் வெளிப்புற திருச்சுற்றில் சிவலோகநாதர், கைலாசநாதர், விஸ்வநாதர் அருள் புரிகிறார்கள். நின்ற திருக்கோலத்தில் பிரம்மா கருவறை நீர்த்தாரை அமைந்துள்ள தேவக்கோட்டத்தில் அருள் புரிகிறார். துர்க்கையம்மன், சண்டேஸ்வர நாயனார். இறைவன் உலாவரும் வாகனங்கள் வண்ணப்பூச்சுடன் அழகாக காட்சி தருகிறது. ஆடு வாகனம், மயில் வாகனம், அன்னப்பறவை வாகனம், காளை வாகனம்.
சிவகாமி அம்மையுடன் ஆனந்த தாண்டவ மூர்த்தி தனிச்சன்னதியில் அருள் புரிகிறார். தல புராணத்தின்படி நண்டாக பிறந்த தன்மசுதன் எனும் அசுரன் வழிபட்ட தலம் இது. ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் இங்கு சிவனுக்கு கற்கடக பூஜை நடக்கிறது. மூவினைகளையும் போக்கவல்ல எம்பெருமான் இங்கு somanathar என்ற திருப்பெயரோடு அருள் புரிகிறார். somanathar இங்கு சுயம்பு லிங்கமாக காட்சி தருகிறார். திருநாவுக்கரசு சுவாமிகளும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் திருநீடூர் சோமநாதரை வழிபட்டு தலா ஒரு தேவார பதிகத்தை பாடியிருக்கிறார்கள். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவார பதிகம் 6ஆம் திருமுறையில் 11வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம்.
பிறவாதே தோன்றிய பெம்மான் தன்னை பேணாதார் அவர் தம்மை பேணாதானை துறவாதே கட்டறுத்த சோதி யானை தூணெறிக்கும் தூணெறியாய் நின்றான் தன்னை திறமாய எத்திசையும் தானேயாகி திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறமாமொழியானை நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாரே.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் 7ஆம் திருமுறையில் 56வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம்.
ஊர்வதோர் விடை ஒன்றுடையானை உண்ணுதல் தனி கண்ணுதலானை காரதார் கரை மாமிடற்றானை கருதலார் புறம் ஊண்டரித்தானை நீரில் வாழை வரால் குதிகொள்ளும் நிறைபுணர்கழனிச் செல்வ நீடூர் பாருளார் பரவித் தொழ நின்ற பரமனை பணியாவிடலாமே.
ஊழிக்காலத்தும் அழியாது நின்ற நீடூர் பெருமானை வணங்கி இறைவனின் திருவருள் பெற்று சிறப்புடன் வாழ்க.